கிறிஷோட இந்த நிலைமைக்கு காரணமான ரோகிணி சீக்கிரமாவே வீட்டுல மாட்டிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிறிஷோட அம்மா எங்க இருந்தாலும் இங்க வந்து என்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா கிறிஷ மறுபடியும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து இங்க முத்து சொல்ல ரொம்ப குழப்பத்தோட ரூமுக்கு வந்த ரோகிணி இங்க மகேஸ்வரிக்கு ஃபோன் பண்றாங்க. ஹலோ மகேஷ், நான் ரொம்ப பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். என்னடி பிரச்சனை? அதான் கிறிஷ் மீனா கிட்ட இருக்கிறதா சொல்லிட்டு போனாங்கல்ல, கண்டிப்பா நாளைக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுடுவாங்க, நீ பேசாம கவலைப்படாம வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, இல்ல இல்ல மகேஷ், கிறிஷோட அம்மா நேர்ல வந்து பேசிட்டு போற வரைக்கும் கண்டிப்பா குழந்தைய நான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து விடவே மாட்டேன்னு முத்துவும் மீனாவும் ஒரே தீர்ப்பா சொல்லிட்டாங்க. ஐயோ, என்ன சொல்ற ரோகிணி? அப்படின்னா பெரிய பிரச்சனை வருமே, நீ தான் நேர்ல போய் பேசுற மாதிரி இருக்கும். ஏய், எனக்கு அது தாண்டி ஒரே குழப்பமா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கிறிஷ் ஸ்கூல்ல போய் பார்க்க கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துதான் நான் வீட்டுல வித்யா கிட்ட கிறிஷோட அம்மா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, நீங்க அவனோட வாழ்க்கையில தலையிடாதீங்கன்னு எப்படி எப்படியோ சமாளிச்சேன். கடைசியில இந்த முத்து என்னை சிக்க வைக்கிறதுக்குன்னே கிறிஷோட அம்மா வந்தாதான் கண்டிப்பா நான் கிறிஷை விடுவேன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமா தன்னோட முடிவை சொல்லிட்டான். இப்போ என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, ஏதாவது ஐடியா இருந்தா கூட அப்படின்னு ரோகிணி மகேஸ்வரி கிட்ட ஐடியா கேட்க, இங்க பாரு, பேசாம நான் உனக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். இன்னும் நீ எவ்வளவு காலம்தான் இப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ போற? அது மட்டும் இல்ல, கிறிஷி இந்த டைம்ல உன் கூட உன்னோட பாசத்துல நெருக்கமா இருக்கணும்னு ஆசைப்படுறான். அதை விட்டுட்டு நீ குழந்தைய இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. நான் சொல்றது கேளு. நீ என்ன பண்ணு, வீட்டுல எல்லார் முன்னாடியும் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை தான் கிறிஷ், தெரியாம தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கன்னு எல்லார் காலையும் விழுந்துடு. இதை விட்டா வேற வழி இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் நீ மாட்டதான் போற. அதுக்கு நீ இன்னைக்கே போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டேனா அதுக்கப்புறம் பிரச்சனையும் சின்னதாயிடும்டி. சொல்றதை கேளு. என்ன ஒரு வாரம் உன்னை எல்லாரும் வெறுத்து ஒதுக்குவாங்க. அதுக்கப்புறம் மனோஜுக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கா? உன்னை தான் மறுபடியும் தேடி வந்து கூப்பிட்டுக்கிட்டு போக போறாரு. நான் சொல்றபடி வேணா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, ஐயோ சத்தியமா அதை மட்டும் பண்ணவே மாட்டேன். என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அது வரைக்கும் நான் எப்படியாவது கிறிஷ் இருக்க விஷயத்த நான் மறைச்சுதான் ஆகணும். என்னோட சுச்சுவேஷனை நீ புரிஞ்சுக்கோ மகி, எனக்கு வேற ஏதாவது ஐடியா கொடு. சரி ரோகிணி, நான் எவ்வளவு சொல்லியும் நீ என் பேச்ச கேட்கல. வேற என்ன ஐடியா கொடுக்கறது? பேசாம மீனாவோட அம்மா வீட்டுல தானே கிறிஷ் அவங்க வீட்டுல தானே இருக்கான், அதனால அவங்க அம்மா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடு. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற உண்மையை நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, கை காலில் விழுந்து நீ கெஞ்சு, அதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்க உன்னை பத்தின விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்கடி. கிறிஷையும் நீ கூட்டிட்டு போயிடலாம், முத்துவுக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மகேஷ் சொல்ல, ஏய், நீ சொல்ற ஐடியாவும் எனக்கு சரின்னு தான் படுது. ஒருவேளை மீனா அங்க வந்துட்டா? இங்க பாரு, மீனா எங்க இருக்கா இல்லைன்னு முன்னாடியே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு மீனா இல்லாத நேரமா பார்த்து நீ அவங்க அம்மா வீட்டுக்கு போ. கண்டிப்பா கிருஷ் அங்கிருந்து கூட்டிகிட்டு போற வழியை பாரு. அப்படி இல்லைன்னா முத்துக்கிட்ட நீ தான் நேர்ல போய் நிக்கிற மாதிரி ஆகும். சரிடி, இது நடக்குமா? நடந்தா உனக்கு நல்லது. சரி, நான் ஃபோனை வைக்கிறேன். ஏய், ஃபோனை வச்சிடாத, நீயும் என் கூட வா. நான் மட்டும் எப்படி தனியாக அவங்க கிட்ட போய் பேச முடியும்? நீ என் கூட வாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்க மகேஸ்வரி அழைச்சிக்கிட்டு ரோகிணி நேரா மீனாவோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. ரோகிணி வந்ததை பார்த்ததும் இங்க கிரிஷோ பயந்து ஒரு ஓரமா நின்னுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க சந்திரா ரோகிணியை பார்த்துட்டு, ஆ வா ரோகிணி. என்ன ரோகிணி, என்ன விஷயமா வந்திருக்க? சத்யா இங்க வா, கீழே போய் ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்திரா பேச, ஐயோ ஆண்டி, ஜூஸ் எல்லாம் வேண்டாம், உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போலான்னு வந்தேன். என்கிட்டயா? என்கிட்ட என்ன முக்கியமான விஷயம்? அது வந்து ஆண்டி, கிருஷ பத்தி தான். கிருஷ பத்தியா? கிருஷ பத்தி நீ என்னம்மா பேச போற? பாவமா கிருஷ் இன்னைக்கு தான் கொஞ்சம் தெளிவா இருக்கான். அவங்க அம்மா இவனை ஏதோ பிடிக்காத ஹாஸ்டல்ல சேர்த்திருக்காங்க போல. குழந்தை பயந்து போய் முத்துவோட கார்ல தான் ஏறி உக்காந்துக்கிட்டு இருந்திருக்கான். மயங்கி விழுந்ததுல முத்து மாப்பிள்ள தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ஒரு வழியா இப்போ சரி பண்ணி இங்க உக்காந்துக்கிட்டு இருக்கான். சரிம்மா, நீ வந்த விஷயத்த சொல்லு, கிருஷ பத்தி அப்படி என்ன விஷயத்த நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கேட்க, உடனே இங்க ரோகிணி இருந்துகிட்டு நேரா சந்திராவோட கையை பிடிச்சு, ஆண்டி எனக்கு நீங்க ஒரு பெரிய உதவி பண்ணணும். நீ சொன்னாதானம்மா எனக்கு தெரியும். ஆண்டி, கிறிஷோட அம்மா வேற யாரும் கிடையாது, நான் தான் ஆண்டி. தயவு செஞ்சு இந்த உண்மையை வெளியே யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, மீனா கிட்ட கூட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவோட தலையில ஒரு பெரிய இடியை இறக்கி வைக்க, இதை கேட்டதும் சந்திராவுக்கும் சத்யாவுக்கும் அதிர்ச்சி ஆகுது. உடனே சத்யா இருந்துகிட்டு, என்ன சொல்றீங்கக்கா, கிரிஷ் உங்களோட பையனா? ஆமா சத்யா, கிரிஷ் என்னோட பையன்தான். எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி என்னோட கல்யாணத்துல எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளைய எங்க அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த ஆளும் செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்காக கிரிஷை என் அம்மா கூட விட்டுட்டு நான் மனோஜை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னோட வாழ்க்கை எனக்கு முக்கியம்னு நான் ஒரு பக்கம் போயிட்டேன். ஆனா கிறிஷை நான் அப்படியே விட்டுட முடியாது இல்லையா? இந்த விஷயம் வீட்டில் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவனை நான் ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்தேன். கடைசியில இவனுக்கு அந்த ஸ்கூல் பிடிக்காததுனால தான் வெளியே எப்படியோ தப்பிச்சு போகலான்னு சொல்லிட்டு தப்பிச்சு வந்து முத்துவோட கார்ல ஏறி டிக்கில படுத்துக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் எனக்கே தெரியாது, நேத்து தான் தெரியும். இப்போ முத்துக்கிட்ட சொன்னதுக்கு கிறிஷோட அம்மா வந்தாதான் நான் கிறிஷையே ஸ்கூல்ல விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்காரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம இங்க சந்திரா கிட்ட சொல்ல, சந்திராக்கோ இது கேட்க கேட்க ரொம்ப அதிர்ச்சி ஆகுது.
என்னம்மா ரோகிணி, இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு வச்சிருக்க? இது மட்டும் உன் புருஷனுக்கும் உன் மாமியாருக்கும் தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை வெடிக்கும்னு உனக்கு தெரியாதா? பேசாம நீ இப்பவே போய் உன் மாமியார்கிட்ட காலில் விழுந்து, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பிடிக்காத வாழ்க்கைய வாழ பிடிக்காம தான் நானும் கிறிஷுங்கிற ஒரு குழந்தைய மறைச்சிட்டு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு உண்மையை சொல்லிட்டு நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா இங்க அட்வைஸ் பண்ண, ஐயோ ஆண்டி அதெல்லாம் வேண்டாம் ஆண்டி, ஆண்டியை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, கண்டிப்பா என்னை அந்த வீட்டில் மனோஜ் கூட சேர்ந்து வாழ விடவே மாட்டாங்க, என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, எனக்கு மனோஜும் முக்கியம் கிறிஷும் முக்கியம், அதனால தான் ஆண்டி உங்களை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்ல, உடனே சத்யா இருந்துக்கிட்டு, அக்கா இப்போ அம்மாவை என்ன பண்ண சொல்றீங்க? அது வந்து சத்யா, கிறிஷ என் கூடவே அனுப்பி வச்சிருங்க. இந்த விஷயம் மட்டும் முத்துவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த ஆன்ட்டி கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் வீட்டுல பெரிய பிரச்சனை வந்துடும். அது மட்டும் இல்லை, கிறிஷோட அம்மா நேர்ல வந்தாதான் கிறிஷை நான் அனுப்பி விடுவேன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமா முத்து இருக்காரு. இந்த விஷயம் கண்டிப்பா வீட்டுல தெரியக்கூடாது, தயவு செஞ்சு எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவோட காலில் விழுந்து இங்க ரோகிணியும் கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்க, ஐயோ அம்மா எழுந்துருமா, எதுக்காக என் கால்லெல்லாம் விழுந்துகிட்டு இருக்க? இப்போ ஒன்றும் குறைஞ்சிடல, இப்போவே நீ வீட்டில் போய் உண்மையை சொல்லு. ஐயோ ஆண்டி இது மட்டும் நடக்கக்கூடாது, அப்படி நடந்ததுன்னா என்னால் மனோஜ் கூட சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க. கிரிஷ், ஏன் கிரிஷ் நீ ஸ்கூலை விட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷை பார்த்து ரோகிணி கேட்க, அதுமா எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கலம்மா, நான் இங்கவே இருந்துடுறேன், நான் மறுபடியும் அந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன், பாட்டி என்னை அம்மா கூட அனுப்பி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே கிரிஷ் பேசிக்கிட்டு இருக்க, உடனே இங்க சந்திரா இருந்துக்கிட்டு, என்னம்மா ரோகிணி, உன் பையன் உன் கூடவே வரமாட்டேன்னு சொல்றான், அதுவும் இல்லாம அந்த ஸ்கூல் பிடிக்கலன்னு வேற சொல்றான். இங்க பாருமா, உன்னோட அம்மான்னு சொல்றியே கிறிஷோட பாட்டி, அவங்க கூடனா கூட்டிட்டு போய் கிறிஷை விட்டுட்டு வந்துரு, பாவம் இவன் அந்த ஹாஸ்டல்ல படிக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறாமா, இப்படியே போச்சுன்னா குழந்தையோட வாழ்க்கை என்ன ஆகுறது, நீயே யோசி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நீ வேணா சொல்லு, நான் வேணா உங்க வீட்டுல வந்து பக்குவமா சம்மந்தி கிட்ட நான் வேணா எடுத்து பேசுறேன் அப்படின்னு சந்திரா சொல்ல, இல்ல ஆண்டி அது மட்டும் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க, அந்த நேரம் மீனாவோ வீட்டுக்கு வந்துடுறாங்க. மீனா வீட்டுக்கு வந்ததை பார்த்ததும் இங்க ரோகிணிக்கும் அங்க இருந்த மகேஸ்வரிக்கும் அதிர்ச்சி ஆகுது. ஏ ரோகிணி அங்க பாரு மீனா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இந்த பக்கம் ரோகிணி சந்திரா கிட்ட கண்ணை காட்டுறாங்க. தயவு செஞ்சு உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க, மீனாவோ உள்ள வந்து ரோகிணியை பார்த்ததும், ரோகிணி என்ன நீங்க இங்க வந்திருக்கீங்க? அது வந்து ஒன்றும் இல்லை, கிறிஷ் ரொம்ப பாதிச்சிருக்கிறதா நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தீங்களே, அதனால கிறிஷை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு இங்க வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்ல, உடனே மீனா இருந்துக்கிட்டு என்னன்னே புரியல, கிருஷ்ணா உங்களுக்கும் கிறிஷ் மேல கொஞ்சம் பாசம் இருக்க தான் செய்யுது. ஆமா சரிங்க ஆண்டி, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு கண்ணை காட்டிட்டு இங்க ரோகிணியும் மகேஸ்வரியும் சந்திராவோட வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அம்மா, இந்த ரோகிணியை சுத்தமா புரிஞ்சிக்கவே முடியலம்மா. இந்த கிருஷ்ணா சுத்தி சுத்தி எங்க இருந்தாலும் விசாரிக்கிறாங்க, பாசமா இருக்காங்க. கிருஷும் அப்பப்ப ரோகிணியோட ரூமுக்கு போயிட்டு வரான். இவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, மீனாவோட அம்மாவோ மீனா கிட்ட உண்மையை சொல்லலாமா வேண்டாவா, நம்மளை நம்பி ரோகிணி உண்மையை சொல்லிட்டு போயிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அப்படியே நின்னுக்கிட்டு இருக்க. என்னம்மா நான் பாட்டுக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அமைதியா இருக்க. ஆண்டி மீனா, நான் சொல்றேனேன்னு நீ தப்பா நினைக்காத. இந்த கிருஷ அவனோட ஸ்கூல்லே கூட்டிட்டு போய் விட்டுடலாம்ல, அதான் இவன் சரியாயிட்டான்ல அப்படின்னு சந்திரா சொல்ல, எப்படிமா முடியும், இரு, அவரு ரோகிணி கிட்ட சொல்லியிருக்காரு, கிறிஷோட அம்மா வந்தாதான் கண்டிப்பா கிறிஷ ஸ்கூல்ல விடுவேன்னு சொல்லிட்டு. அவரோட முடிவை தாண்டி நாம எதுவும் முடிவு எடுக்க முடியாதுமா. அது மட்டும் இல்லை, கிறிஷுக்கு அந்த ஸ்கூல்ல படிக்கிறதுக்கே பிடிக்கல. எப்படியாவது அவங்க அம்மாவை வர வச்சு அவங்க அம்மா கூடயே அனுப்பி வைக்கலான்னு நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.